ARDS என்ற எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பாகவும் ஸ்ரீ வெட்டுடையாகாளி என்கின்ற புழலில் உள்ள காவாங்கரையில் உள்ள அம்மன் ஆலயத்தின் சார்பாகவும் எனது யாதவ மகாசபையின் சார்பாகவும் இளைஞர் அணியின் சார்பாகவும் இன்னும் என்னுடன் இணைந்த அனைவரின் சார்பாகவும் இங்கே என்னுடைய பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக, மிக அருமையாக, மிக நேர்த்தியாக கொண்டாடப்பட்டு அதில் அனைவரையும் சிறப்பிக்கின்ற வகையிலே, அவர்கள் என்னை சிறப்பிக்கின்ற வகையிலே இந்த விழா இன்று இனிதே நடைபெற்றது. இதில் சுமார் 2000 பேர்களுக்கு அன்னதானம் வழங்குகின்ற மிக சீரிய சிறப்பான ஒரு விழா நல்லபடியாக நடந்து தற்போது அது நிறைவடையும் நிலையிலே உங்கள் முன் நான் இந்த பேட்டியளிக்கின்றேன். இந்த விழாவை சிறப்பாகவும் சீராகவும் நேர்த்தியாகவும் நடத்தி கொடுத்த வெட்டுடையாகாளி ஆலய நிர்வாகிகளுக்கும் யாதவ மகாசபை யாதவை பாடியநல்லூர் சுற்றுவட்டார யாதவர்கள் சார்பாக இளைஞர் அணி சார்பாகவும் அந்த யாதவர் அணி யாதவர் சபையின் சார்பாகவும் மற்றும் இந்திரா காந்தி நகர், பாலமுருகன் கோயில், சர்மா நகர் மற்றும் பல்வேறு என்னுடன் இணைந்த பல்வேறு அமைப்புகளின் சார்பாகவும் நடத்தப்பட்ட இந்த விழாவிற்கு அவர்கள் அனைவரும் பரிபூர்ண ஒத்துழைப்பு கொடுத்து இந்த விழாவை சிறப்பித்தமைக்கு இதன் மூலம் நான் என் நன்றியையும் என் குடும்பத்தார் மூலமாகவும் ARDS அறக்கட்டளை சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றேன். AR Dharmalingam என்கின்ற நான் அண்ணா நகரில் வசிக்கின்றேன். நான் எனது பிறந்த மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் ஆக்கவேலு என்ற கிராமத்தை சார்ந்தவன். இதிலே மேலும் மேலும் சிறப்பு செய்கின்ற வகையிலே தேர்தல் கமிஷனின் கட்டுப்பாட்டுக்கு இணங்க இந்த விழா நடைபெற்றது. இனி அடுத்த விழா மிக சிறப்பான முறையிலே பல்வேறு நலத்திட்டங்களுடன் அடுத்த ஆண்டு நடைபெறும் என்பதையும் லயன்ஸ் கிளப்பார் காவாங்கரை லயன்ஸ் கிளப்பார் முதற்கொண்டு நான் விடுபட்ட இந்த பெயர் சொல்லாத அனைத்து உள்ளங்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவினர்களுக்கும் இதன் மூலமும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த ஆண்டு இந்த விழா மேலும் சீரும் சிறப்புமாக எங்களுடைய யாதவ மகாசபையின் சார்பாக பாடியநல்லூர் சுற்றுவட்டார யாதவ மகாசபையின் சார்பாக கட்டப்படுகின்ற சுமார் 36 கோடி ரூபாய் திட்டத்தில் உருவாக்கின்ற அந்த திட்டத்திலே அது நிறைவடைந்து அந்த கட்டடத்திலே அடுத்த ஆண்டு என்னுடைய பிறந்த நாள் விழா சிறப்பாக நடைபெறும். அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.